இதான் ஹொசப்பாடு கிராமம் சோளிகா ட்ரைபல் வில்லேஜ் மூணு பக்கமும் காடு அடர்ந்த காடு டைகர் ரிசர்வ் அப்படின்னு என்ன அர்த்தம் இந்த கிராமத்துக்குள்ளே வாரத்துக்கு காட்டு வழியாக மூணு வழி இருக்குது மிருகங்களுக்கு நம்மளுக்கு ஒரே வழி உள்ள வரத்துக்கு இல்லை வெளியே தாப்பி ஓடுறதுக்கு ஒரு டெஸ்ட்

சரி அப்போ தான் புரிஞ்சுது இந்த குண்டிமாலாவில் இருக்கிற லெங்காயத் ஜனங்களுக்கு இவங்களை பார்த்தா ஏன் வயிற்று அரிச்சல் சூப்பராக இருக்குது ஊர் காட்டு நடுவில் இயற்கைக்கு பக்கத்தில் எல்லாருக்குமே ஃபார்மிங்க்கு ஒரு ரெண்டு ஏக்கர் லேண்ட் கொடுத்துருக்கு கவர்மெண்ட்டு பக்கா வீடு சிமெண்ட் ரோட்ஸ் நல்ல ட்ரைனேஜ் சிஸ்டம் இவங்களுக்கு இவங்களுக்கு வேறு என்ன வேணும்னு புரியல கொஞ்சம் கெட்டியாக யோசிச்சா எனக்கே வயித்தறிச்சலாக தான் இருக்குது இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் ஆனால் அது ஒரு பக்கம் கதை இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ஒரு பேரடைஸில் கூட எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் இருக்கும் இருக்குது எப்படி தெரியும் கிராமத்தில் யார் கூட்டினா பேசுனா தான் தரைய போகுது இந்த ஜனங்கள் ரொம்ப ஷை பீப்புள் பொம்பளைங்க கூட பேசவே முடியாது ஓடி போயிடுவாங்க

ಅದಕ್ಕೆ ಆ ಕಡೆ ಮುಂದಿನ ಮುಂದ್ಗಡೆ ಅವರು ಹೊಸ್ಪೋಡು ಗುಂಡಿಮಳ ಇದು ಹೊಸ್ಪೋಡು ಹೌದು ಸರ್ ಇರೋ ಮತ್ತೆ ಹೇಳ್ಬೇಕು ಅಲ್ಲಿ ಗುಂಡಿ ಗುಂಡಿಮಳ ಇದು ಹೊಸ್ಪೋಡು ಅದರಿಂದ ಮುಂದೆ ಹಿಂದ್ಗಡೆ ಇರಿಯಂಬಲ ಕತ್ತೆ ಕಲ್ಲು ಒಡರ್ ಪುಳಿಯ ಅಂದ್ಕೊಂಡು ಮುಂದ್ಗಡೆ ಇರ್ತದೆ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಡಾಕ್ಟರ್ ಡಾಕ್ಟರ್ ಸರಿ ಸರಿ ಸರ್ ಈ ಏಜ್ ಎಷ್ಟು ಏಜ್ ಆದವ್ರಿಗೆ

அவர் மறக்கிறாரு நீங்க கொஞ்சம் என்ன பேர் மகேஷ் மகேஷ் என் பேர் வாசு இவர் ரக்ஷித் நாங்க பாக்கலாங்க

காம்பன்சேஷன் கிடையாது லாஸ்க்கு மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட்டில் உசுரே போவோம் ஜனங்களுக்கு பசங்க இந்த காட்டு வழியாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போகணும் ஸ்கூலுக்கு போகணுன்னா ஒரு ஹெல்த் கேருக்கு கூட ஒரு அக்சஸ் கிடையாது ஒரு உடம்பு நோயினா கூட எங்கேயும் போக முடியாது எல்லாம் ஹா யா ஊரின் தர எல்லாம் சரி ஆஹ் குத்தா சரி பயம் பழுதி கொடுத்துருக்கா பயம் எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே சோளம் தான் கொஞ்சம் ஏமாந்தா எம்ஆர்ஐ கூட வளைஞ்சிடும் ஆனால் வெறும் சோளம் தான் இவங்க போடுவாங்கன்னு கூடாது இவங்க கிராப் ரொடக்ஷன் மெயின்டைன் பண்ணுவாங்க சாயில் ஃபெர்ட்டிலிட்டியை மெயின்டென் பண்ணுறதுக்காண்டி அதுக்காக இவங்க பொட்டேட்டோஸ்

நிச்சயமாக உட்கார்ல என்ன பேர் நோட் இஸ் இட் நோவா இங்கிலீஷில் பேசிட்டு அது என்ன பேருன்னு கேட்டால் கொஞ்ச நேரம் அப்புறம் நான் ஒரு இப்போ ஒரு லாங் வாக் போனோம் அந்த காட்டு வழியாக எப்படி தான் இருக்குன்னு பார்க்கணுன்னு சொல்லி ரெண்டு பக்கமும் ஒரே வயக்காடு தான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் அப்படி தான் இருந்தது அதுக்கப்புறமா ஷ்ரப் ஜங்கல் குட்டி குட்டியான ஷ்ரப்லாம் இருக்குது எங்கே பார்த்தாலும் அதுக்கப்புறமா அடர்ந்த காடு ஆரம்பிச்சிடுது இது வழியாக பசங்கள் ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சி பார்த்தாலே வயத்த கலகுது நான் இந்த வழியாக ஸ்கூலுக்கு போவேனா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக இல்லை அப்படி பார்த்து என்ன போடுங்க போகிறேன்னு தெரில எனக்கு ஆமாம் உசுரோடு இருந்தால் தானே ஸ்கூல் போய் தானே படிப்பேன் ஐ நெவர் லெட் எஜுகேஷன் Interfere with my learning. Mark Twain Swanadan It's a tribal village. guys, look at the Angri. It's so fanciful. It's unbelievable. Hi. So. Village Angri. Oh. Hi. Go inside. He For you. They found it here. Kerala ah. So that's for you. Okay. Hey, this in a. Next store. Huh? Travelling store. Okay. In huh? Travelling store. In a village. In a village. ಗುಂಡಿಮೇಳ ಗುಂಡಿಮೇಳ ಅವ್ರು ನಿಮ್ಮ ಅಂಗಡಿ ನೋಡಿ ಸಖತ್ತಾಗಿ ನಿಮ್ಗೆ ಜೋಡಿಸಿದಾರಲ್ಲ ಅಂತ ಮಾಡಿ ಬಂದ್ರು ಪರ್ಫೆಕ್ಟ್ ಅಂದ ಇರಿಟ್ಲ ಕಾಟ್ ಒಳಿಯ ಓಟೆ ಒರ್ ಒಳಿಯ ಒಡೆಯಾರ್ ಪಾಳೆಯ ಒಂದು ಸೆಂದು ಹಾ ಹಾ ಅಣ್ಣ ನೀವು ಲಾಸ್ಟ್ ಕೊನೆಗೆ ಯಾವಾಗ ಹುಲಿ ನೋಡಿದಿಲ್ಲ

ಇದು ಬಂದು ನಾನು ಒಂದ್ ವರ್ಷ ಜೇಲ್ ನಲ್ಲೇ ಆಳ್ದಿನು ಹಾ ಇಲ್ಲ ಇದು ಹುಲಿ ನೀವ್ ಯಾವಾಗ ನೋಡಿದ್ ಕೊನೆ ಸಲ ಹುಲಿ ಯಾವಾಗ ನೋಡಿದ್ದು ಹೊಲ ಬಂದು ತುಂಬಾ ದಿವಸ ನೋಡಿದೀನಿ ಡೈಲಿ ನೋಡ್ತೀನಿ ನಾನು ಹುಲಿ ಹ್ಮ್ ಆರಾಣದಲ್ಲಿ ನಾನು ಜೀವನ ಮಾಡೋ ವ್ಯಕ್ತಿ ಅದೆಲ್ಲ ಏರಿಯಾದಲ್ಲಿ ಎಷ್ಟಿರ್ಬೋದು ಹುಲಿ ಇಲ್ಲಿ ಆಗಲ್ಲ ಭಯಂಕರ ಆಗವ ಹಾ ಈ ರೋಡ್ ಕ್ರಾಸ್ ಆಗ್ತಾವ ಈ ಕಡೆ ಬರಲ್ಲ ಆ ಕಡೆನೇ

சைனீஸ் பசங்க கிட்ட இருந்துச்சு இந்தியா வரைக்கும் ஓடி வந்தா கூட இந்த சைனீஸ் விடுறதா தெரியல இதே கணக்கா ஒரு மஞ்சூரியன் ஒரு சப்ஸ்கிரைபர் போடுற